சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்தி a greater than 0, b greater than 0, modulus of e power minus a minus e power minus b less than modulus of a minus b என நிறுவுக. ஸோ நம்ம வந்து என்னது இங்கே சராசரி மதிப்பு தேற்றத்தை தான் வந்து பயன்படுத்த போகிறோம். ஓகே, ஸோ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து let f of x is equal to e power minus x அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். இங்கே x belongs to நம்ம என்னது a, b அப்படின்னு எடுத்துக்கிறேன். இது வந்து தப்பு இல்லை. ஏன் அப்படின்னா a less than b அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஒருவேளை b less than a இருந்தாலும் அதே தான் நமக்கு ப்ரூஃப் வந்து கேரி ஆகும். இதனால எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை. ஏன் அப்படின்னா இங்கே மட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு e power minus x ஃபங்க்ஷனை பற்றி தெரியும். அது வந்து என்னது நமக்கு மூடிய இடைவெளி தொடர்ச்சியானது, அதுக்கப்புறம் திறந்த இடைவெளி வகையிடத்தக்கது. ஸோ அதை எழுதிக்கலாம் நம்ம. ஸோ இந்த காரணத்தினால நம்ம வந்து என்னது லெக்ராஞ்சின் சராசரி மதிப்பு தேற்றத்தை பயன்படுத்த முடியும். ஸோ அதை பயன்படுத்தி அதனுடைய ஃபார்முலா எழுதிக்கலாம் இங்கே. ஸோ தேற்றத்தின்படி நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா c belongs to திறந்த இடைவெளி a, b. அப்படி இருக்கும்போது f dash of c is equal to f of b minus f of a divided by b minus a. Okay, so நம்ம கணக்கில் வந்து என்னது f of x is equal to e power minus x. So f dash of xங்கிறது என்னது நமக்கு minus e power minus x. Okay, so நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் இதெல்லாமே வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ நமக்கு f dash of c அப்படிங்கிறது என்னது இங்கே minus e power minus c is equal to நமக்கு f of b அப்படிங்கிறது என்னது e power minus b minus f of a அப்படிங்கிறது e power minus a, so divided by b minus a. Okay, so இருபுறமும் மட்டு. ஸோ இருபுறம் மட்டு எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே மட்டு e power minus b minus e power minus a divided by b minus a மட்டு minus e power minus c. Okay, நம்ம கணக்கில் என்ன தேவைப்படுது அப்படின்னா இங்கே ஃபர்ஸ்ட் ஏ வரணும், ரெண்டாவது தான் பி வரணும். ஸோ இங்கே வந்து என்னது ஃபர்ஸ்ட் பி இருக்குது, இங்கே ரெண்டாவது தான் ஏ இருக்குது. ஸோ நமக்கு இங்கே மட்டு இருக்கிற காரணத்தினால நம்மளால இதை வந்து மாற்ற முடியும். ஸோ மட்டு e power minus a minus e power minus b divided by இங்கேயும் அதே போல் என்னது நமக்கு ஏ மைனஸ் பி தான் வேணும், இங்கே பி மைனஸ் இருக்குது. அதனால மட்டு இருக்கிற காரணத்தினால நம்ம அதை அப்படியே மாற்றிக்கலாம் ஏ மைனஸ் பி. ஸோ நமக்கு இ பவர் எக்ஸ் அப்படிங்கிற ஃபங்க்ஷனை பற்றி நமக்கு தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்து இ பவர் எக்ஸ் வந்து greater than or equal to 1 அப்படின்னு தெரியும். அதே போல் இ பவர் மைனஸ் எக்ஸ் அப்படிங்கிறது வந்து less than or equal to 1 அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது எக்ஸ் is equal to 0வாக இருக்கும்போது மட்டும்தான் இது ஈக்குவல் டு 1ஆ இருக்கும். இங்கே வந்து என்னது ரெண்டுமே ஸ்ட்ரிக்ட்லி கிரேட்டர் தென் 0 அப்படின்னு கொடுத்துருக்கறனால நமக்கு இ பவர் மைனஸ் எக்ஸ் வந்து என்னது ஸ்ட்ரிக்ட்லி லெஸ் தென் 1ஆ தான் நமக்கு இது இருக்கும். ஓகே, ஸோ எப்போ வந்து இங்கே எக்ஸ் வந்து ஸ்ட்ரிக்ட்லி கிரேட்டர் தென் 0வாக இருக்கும்போது, so this is equal to மட்டு e power minus c which is less than 1. என்ன காரணம்? நமக்கு இங்க e power minus x strictly less than 1, இங்க x வந்து என்னது greater than 0 if x is greater than 0. So இப்போ வந்து இதை வந்து இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். கொண்டு போகும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து modulus of e power minus a minus e power minus b which is less than modulus of a minus b. Okay, so இதை தான் வந்து என்னது நமக்கு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம். Hence proof.